எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் 60,000 சப்ஸ்கிரைபர்கள் கிட்ட வந்துட்டீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து நான் ஒரு gift அனுப்புகிறதா இருக்கேன். ஒரு 10 பேருக்கு என்னால் அனுப்ப முடியும். 10,000 ரூபா அமௌண்ட்டுக்குள்ளே, ஒரு ஆளுக்கு 1000 ரூபாக்குள்ளே வந்து என்னால் அனுப்ப முடியும். நீங்கள் வந்து யாராவது ரொம்ப கஷ்டப்பட்டவங்க மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, இந்த வீடியோ 10 பேருக்கு ஷேர் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. கஷ்டப்படுறவங்கன்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் யாருக்குனாலும் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன gift தான் அனுப்ப போகிறேன். அதனால் இது அதுன்னு இல்லை, என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டை நான் அனுப்புறதுக்கு இருக்கிறேன். நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த குலசை முத்தாரம்மன், இப்போ நம்ம வீடியோ வந்து நான் கிட்டத்தட்ட 60,000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டீங்க. தசரா வீடியோ ஏகப்பட்ட வீடியோ போட்டுட்டேன். இது வரைக்கும் ஒரு வீடியோவில் கூட நம்ம முத்தாரம்மன் வரலாறு பற்றி நான் போடல. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலோட இதே வந்து மோட்டிவே வந்து என்னென்னா, தெரிஞ்ச விஷயத்தை விட தெரியாத விஷயத்தை தான் நம்ம சொல்லணும். ஏன்னா முத்தாரம்மன் வீடியோலாம் நிறைய பேர் போட்டாங்க, வரலாறுலாம் நிறைய பேர் போட்டாங்க. நம்ம போடுற வீடியோ வந்து புது இன்ஃபர்மேஷனாக இருக்கணும், யாரும் சொல்லாத விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னோடய வீடியோவும் விஷால் விவசாயி என் தம்பி சேனலும் அப்படி தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவில் வந்து நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, தசரா வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எந்த ஜாதியினர் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்படி கொண்டு போனாங்க, இப்போ எந்த ஜாதிக்காரங்க வச்சுருக்காங்க, வரலாறு எப்படி அப்படிங்கிறத விட நான் வந்து இந்த கோவிலோட வரலாறு மட்டும் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன தகவல் தான். ஏன்னா இப்போ 50-60 வருஷமாக அந்த கோவிலை சுற்றி கடை வச்சுருக்கிறவங்க என்கிட்ட சொன்ன ஒரு தகவல் வச்சுட்டு தான் நான் அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேனே தவிர இதுதான் உண்மை அப்படிங்கிறது நான் கரெக்டாக சொல்லலை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். அதனால் இதில் நான் எதுவும் கரெக்டாக சொல்ல முடியாது. இந்த கோவில் வந்து எல்லாருக்குமே தெரியும், கோனாருக்கு தான் சொல்லுவாங்க, கோனார் சமூகத்தின அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, உண்மையிலே அதுதான் உண்மை. அந்த கோவிலை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் ஒரு 40 வருஷம் 45 வருஷத்துக்கு முன்னாடின்னு வைங்களேன், அந்த டைம்லலாம் அந்த திருவிழா எப்படி இருந்ததுன்னா ரொம்ப வெட்டுக்குத்து கலவரம்னு ரொம்ப பயங்கரமாக இருந்திருக்குது. இந்த திருவிழாவே வந்து முழுமையாகவே அடையாதான். தேர் எடுத்துகிட்டு வருவாங்க, வரும்போது வந்து ஊரை சுற்றிட்டு வந்து கடைசியாக வச்சுட்டு தான் காப்பாக இருப்பாங்க. அந்த காப்பாக இருக்கிறது வந்து ஒரு டைம் கூட நல்லபடியாக நடக்காது. தேரை இழுத்து நடுத்தெருவில் விட்ட மாதிரி தேரை வந்து சப்பரத்தை, சப்பரம் தான் தேருன்னு தப்பாக சொல்லிட்டேன், இந்த சப்பரத்தை வந்து நடு ரோட்டில் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் எல்லா டைமும் நடக்கும். ஒரு டைம் கூட சப்பரத்தை வந்து கரெக்டாக சாமிக்கிட்ட வச்சு பண்ண முடியாத அளவு இருந்திருக்குது. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரீசனாக இருக்கும். ஏன் வீட்டு முன்னாடி நீ சாமி சப்பரத்தை வைக்கலை, இல்லைன்னா வேறு ஏதாவது ரீசனில் நிறையா பழைய பகையெல்லாம் மனசில் வச்சுட்டு வெட்டு குத்து கொலைன்னு பயங்கரமாக கொலை சண்டை வெட்டு குத்துன்னு பயங்கரமாக நடந்து இந்த தசராவே வந்து அப்படி தான் அந்த காலத்தில் இருந்திருக்கும், ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி. சாரி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த 45 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அப்படி இருந்திருக்குதா. அதுக்கப்புறமா வந்து இந்து அறநிலையத்துறை, இப்போ ஏன்னா அந்த வந்து கோயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே வருது. சாமியோட அதிசயங்கள் எல்லாமே சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே வருது. அதுக்கப்புறமா வந்து இது இந்து அறநிலையத்துறைக்கு போகுது. அங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே வந்து ஜென்ரலாக கவர்மெண்ட்லேருந்து வர்ற ஆட்கங்கிறதுனால நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து இந்த கோவில் நிர்வாகத்துக்கு வர்றாங்க. அவங்க வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து எல்லாமே பொறுப்பாக இருப்பாங்க. ஒரு கடை வச்சுருந்தா கூட அங்கே பொறுப்பாக கணக்கு வழக்குலேருந்து எல்லாமே கரெக்டாக பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஓரளவு வர்றாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கன்னு என்னால் சொல்ல முடியல. ஏன்னா இது எனக்கு தகவல் வந்து எனக்கு கிடைச்ச தகவல். அதனால் வந்து ஓரளவு அவங்க அந்த மேனேஜ்மெண்ட்டில் வர்றாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறமா அவங்க வந்து அந்த கோவில் நிர்வாகத்தை பொறுப்பு வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறமா வந்து இந்த கோவில் இன்னும் ரொம்ப பயங்கரமாக டெவலப் ஆகுது. அந்த ஊருக்காரங்களாம் அந்த தாண்டவன்காடு, தண்டபத்து அந்த மாதிரியான மெயினான ஊருக்காரங்களாம் இப்போ வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. பெரிய பெரிய பிரம்மாண்டமாக அவங்க வந்து அந்த கோவிலோட அதிசயத்தை பார்த்துட்டு, சாமியோட அதிசயத்தை பார்த்துட்டு, அவங்க லைஃப்பில் நடந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்து நடத்துனதுனால அவங்க கொண்டாடினதுக்கு அப்புறமா தான் வந்து இந்த கோவில் இவ்வளோ டெவலப் ஆகிருக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இது ஒரு சாதாரணமாக தான் இருந்திருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சாமியோட அதிசயத்தினால டெவலப் ஆனாலுமே வந்து அதுக்கு முன்னாடி நிறைய வெட்டு குத்து கலவரம்னு நிறைய இருந்திருக்குது இதில் பிரச்சனைகள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த ஜாதியுமே கிடையாது. இதில் எல்லா ஜாதியுமே இருக்காங்க. இப்போ அறநிலையத்துறையாக இருக்கட்டும், இல்லை எதில் வேணாலும் பாருங்களேன், தர்மகர்த்தான்னு சொல்லுவாங்க. தர்மகர்த்தா வந்து இப்போவும் வந்து அந்த ஜாதியில் தான் இருக்காங்க. கோனார் சமூகத்தில் தான் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். எனக்கு இது கரெக்டாக தெரியல. தர்மகர்த்தாங்கிறது வந்து இப்போ அவங்களா சூஸ் பண்ணி உள்ளூர்காரங்களா சேர்ந்து முடிவு பண்ணுறது. அவங்க வந்து அந்த இதில் இருக்கிறவங்க இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஆனால் இப்போ வந்து குலசை வந்து எந்த ஜாதிக்குமே கிடையாது, யாருக்குமே சொந்தம் கிடையாது, எல்லாருக்குமே பொது தான். ஆனால் வருஷம் வருஷம் வந்து இந்த கொடியை தூக்கிட்டு நிற்கிறாங்க. அவங்களுக்குலாம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வந்து வெறும் கொடியை தூக்கிட்டு நிற்கிறதுனால உங்களுக்கு எந்த யூஸுமே கிடையாது. நீங்கள் ஒரு 4 பேருக்கு சாப்பாடை போட்டுட்டு நீங்கள் அந்த இடத்துல உன் கொடியை பிடிச்சி நின்னா உனக்கு ஒரு வீரம் கெத்து. உன் ஜாதியை பார்த்து நானே கையெடுத்து கும்பிட்டுட்டு போவேன், உன் ஜாதி தான் கெத்து, நான் சல்யூட் அடிப்பேன். ஆனால் வெறும் கொடியை வச்சுட்டு நீ வெறும் பையங்கிறத நிரூபிக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் வெறும் கொடியை வச்சுட்டு அது என்ன, அதில் என்ன பெருமை இருக்குது, அதில் என்ன கெத்து இருக்குது? 4 பேருக்கு நீ ஏதாவது அன்னதானம் போடு. எவ்வளோ பேர் பஸ் இல்லாமல் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. 4 பஸ்ஸை விடு, 4 வேனை விடு, ஆட்டோவை பிடிச்சி விடு, அந்த திருச்செந்தூருக்கு விடு, தூத்துக்குடிக்கு விடு. எவ்வளோ பேர் நடு ரோட்டில் பாத்ரூம் இல்லாமல் இருக்கிறாங்க, தங்க இடம் இல்லாமல் இருக்கிறாங்க. நீ 4 ஷெட்டை போட்டு விட்டு அங்கே உன் ஜாதி கொடியை போடு, உன் ஜாதிக்கு பெரிய பேனரை போடு, உன்னை நான் பாராட்டுறேன். அதை விட்டுட்டு வெறுங்கொடியை பிடிச்சிக்கிட்டு இத்தனமாக ஈத்துற மாதிரி நிற்கிறானுங்க நிறைய பேர். இதில் வந்து நான் என்னோடய ஜாதியவோ இல்லை பொதுவாக வேறு எதோட ஜாதியவோ நான் சொல்ல விரும்பலை, நான் சொல்லவும் மாட்டேன். நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி நீங்கள் எந்த ஜாதி என்ன ஆளுக்கெல்லாம் கேட்டானுங்க, என்கிட்ட கெட்ட வார்த்தையில திட்டு வாங்கிட்டு போனானுங்க. இதில் ஆன்மீகம் மட்டும்தான் இருக்குமே தவிர நான் ஜாதி எதுலையுமே நான் கொண்டு வர போகிறதில்ல. இப்போதைக்கு குலசை எந்த ஜாதிக்குமே கிடையாது. இது பொதுவான ஜாதி, யார் வேணாலும் உரிமை கொண்டாடலாம், யார் வேணாலும் கும்பிடலாம். சாமி வந்து நம்மளோட கடவுள், எல்லாருமே வந்து ஒன்றா கும்பிட வேண்டிய ஒரு இடம் தான். இதில் ஏன் ஜாதி வான் ஜாதின்னு காட்டினீங்கன்னா நீங்கள் பெருமையில் காட்டுங்க. அந்த ஜாதிக்காரன் நீ 4 பேருக்கு சாப்பாடு போடுறான்னா நீ 40 பேருக்கு சாப்பாடு போட்டு நீ வாங்க கொடி அங்கே வை. அதை விட்டுட்டு ஏன் ஜாதி தான் பெருசுன்னு வெறும் கொடியை காட்டிக்கிட்டு இருந்தா நீங்கள் வந்து உனக்கு கேவலமாக தான் எல்லோரும் பார்ப்பாங்க. இது வந்து பழைய காலத்தில் எப்படி இருந்தது, இந்த எந்த ஜாதியிலேருந்து எப்படி வந்தது அப்படின்னு என்னோடய நாலேஜில் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்ட விஷயம். அதனால் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேனே தவிர இதில் வந்து ஜாதியை நான் எந்த இடத்துலையுமே நான் காட்ட விரும்பலை. என்னோடய ஜாதியை எந்த இடத்துலையுமே நான் அடையாளம் காட்ட மாட்டேன். Thank you for வாட்சிங்.